ஐயா, ஆசிரமத்தில் சுவாமி சிலை இருக்குது. அங்கே அந்த சிலை வந்து ஐம்பொன் சிலைன்றது நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். அந்த சிலை அந்த உருவான விதம், அது அந்த நிகழ்வு நீங்கள் கலந்துங்க, அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சுவாமி சிலை ஐம்பொன் சிலை தான். பக்தர்களுடைய நிறைய தங்கங்கள் அதில் இருந்தது, நிறைய வெள்ளி பொருட்கள் அதில் இருந்தது, 5 விதமான உலோகங்கள் அதில் இருந்தது. அந்த சிலையை வந்து வடிவாக்கம் செஞ்சவர் வந்து கலாசாகர் ராஜகோபாலன் ஒருத்தர். அவர் வந்து காஞ்சி மகாபெரியவருடைய சிலையை செஞ்சிருக்கார், ரமண மகரிஷி சிலையை செஞ்சிருக்கார், இன்னும் தியோசபிக்கல் சொசைட்டியில் வந்து சில கிருஷ்ணமூர்த்தி சிலை செஞ்சிருக்கார், நிறையா ருக்மிணி தேவி சிலை செஞ்சிருக்கார். பெரிய பெரிய ஆன்மீக தலைவர்கள், பெரிய பெரிய தேசபக்தர்கள் சிலைகள்லாம் நிறைய செஞ்சிருக்கார். ரொம்ப அனுபவசாலி. சாமிகிட்ட அவர் வரும்போது அவர் வயசு 90. சாமி தன்னுடைய சிலையும் வடிவாக்கம் பண்ணணும், தன் காலத்துக்கு அப்புறம் தன்னுடைய சிலை ஒன்று இருக்கணும்னு நினச்சதுனால, அந்த சங்கல்பம் இருந்ததுனால அவர்கிட்ட அந்த ஆசையை வெளிப்படுத்துகிறார். நல்லா பண்ணுற சாமின்னு சொல்லி சாமியை ஒரு 3 மாத காலத்துக்கு அவர் வந்து ஒரே இடத்துல நிற்க வச்சு அவருடைய ஸ்கெட்சை வந்து சாமி அவர் கலாசாகர் ராஜகோபால் வரைஞ்சுவார். வரைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை மோல்டு எடுப்பார். மோல்டு எடுத்து அதை வந்து அந்த பட்டறை வந்து எந்த பட்டறையில் பண்ணலான்னு சொல்லி நினைக்கும்போது திண்டுக்கல்ல அந்த பட்டறை இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே தின்னப்ப செட்டியார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வீட்டில் தங்கியிருந்து அந்த பட்டறையில் போய் பக்தர்கள் கொடுத்த அத்தனை ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள், இன்னும் வெண்கலம், எல்லா உலோகங்களும் அந்த 5 உலோகமும் சேர்ந்து அங்கே வந்து சேர்ப்பாங்க. சேர்த்து அங்கே வந்து மோல்டு பண்ணுவாங்க. மோல்டு பண்ணி அதை உருவமாக ஆக்கிடுவாங்க. 3 கட்டமாக அதை செய்வாங்க. தலைப்பகுதி, உடல் பகுதி, கால் பகுதி, 3 பகுதியாக செஞ்சு கடைசியில் அதை பூரா மறுபடியும் சரி பண்ணி வெல்டு வச்சு சேர்த்து அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதோ ஒரு கோட்டிங் மாதிரி ஒன்று கொடுத்து ரெடி பண்ணி கடைசியில் சாமிகிட்ட உத்தரவு கேட்டு அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு நேரே எடுத்துகிட்டு வரணும், வழியில் எங்கேயும் நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லும்போது அவங்க சில இடங்களில் நிப்பாட்டி வந்துடுவாங்க. அதை நிப்பாட்டி வந்தது சாமி கொஞ்சம் வருத்தம், அதில் கொஞ்சம் இல்லை நிறையாவே வருத்தம். வந்த உடனே நேராக வந்து தரிசன மந்தியில் வந்து இறக்கி வச்சிருக்குன்னு சொல்லுவார். தரிசன மந்தியில் போய் இறக்கி வச்சுருவாங்க. சாமி அந்த சிலையை பார்க்கவே இல்லை முதல்ல. அடுத்த 6 மாதங்கள் வரைக்கும் சாமி அந்த சிலையை பார்க்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் சாமி வந்து போய் அந்த சிலையை பார்க்கலாம், அந்த சிலையும் சொல்லலை, அந்த பிள்ளையை பார்த்துட்டு வரலான்னு சொல்லித்தான் போனார். நேராக போகிறாங்க, அந்த சிலையை பார்க்குறாங்க. சிலையை பார்த்தோன்னே சாமி அந்த சிலையை உச்சத்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தொட்டு பார்க்குறார். அங்கேயே நமஸ்காரம் பண்ணுறார். இந்த சிலையை இன்றைக்கே நிர்மாணம் பண்ணணும் அப்படிங்கிறார். அப்போ இருந்த ட்ரஸ்டி சரின்னு கேட்டு அங்கேயே ஒரு இடத்துல வந்து அந்த இடத்த சாமி குறிப்பிட்ட இடத்துல வந்து அதை நிர்மாணம் பண்ணுறாங்க. அந்த நிர்மாணம் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் கழித்து அந்த சிலை வந்து இந்த ஹாலுக்கு வந்து மையத்தில் இல்லை, அது வந்து ஒரு மாதிரியா இருக்குது, அதை வந்து இன்னொரு இடத்துல வைக்கலான்னு ஒரு எண்ணம் வருது அங்கே உள்ள சில நிர்வாகிகளுக்கு. அது தெரிஞ்ச உடனே சாமி என்ன பண்ணுறாரு, அந்த இடத்த சுற்றி ஒரு 7 அடி சுற்றி எல்லா மண்ணையும் எடுத்து கேர்டர் கொடுத்து காங்க்ரீட் போட்டு அந்த சிலையை நகட்டக்கூட முடியாத அளவுக்கு பண்ணார் அவருடைய நேரடி பார்வையில். என்றைக்குமே ஒரு சிலைக்கு கேர்டர் வந்து கொடுத்துலாம் பண்ண மாட்டாங்க. கேர்டர் கிட்டத்தட்ட 1 2 3 3 3 6 கேர்டர் கொடுத்து அதில் காங்க்ரீட்டை ஃபில்லப் பண்ணி அந்த பீடம் அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி காங்க்ரீட்டை பீடம் கீழே அந்த இதில் இருக்கிற மாதிரி அந்த பீடத்தை அசைக்கக்கூட முடியாத அளவுக்கு பண்ணாங்க. பண்ணி அதை யாரோ ஒருத்தர் மனசில் நினச்சிட்டாங்க, அந்த சிலையை அந்த இடத்துலேருந்து எடுத்து வேறு இடத்துல வைக்கணும்னு நினச்சதுனால சாமி இந்த காரியத்தை பண்ணார். அசைக்கூட முடியாமல் பண்ணார். பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த சிலை தான் சகலமுன்னு சொல்லி சாமியே அதுக்கு அபிஷேகம் பண்ணுறார், சாமியே அதுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். எங்களுடைய இது இந்த பிச்சைக்கார சிலையில் இது என்னுடைய அப்பாவுடைய சிலை, this is not the beggar statue, this is my father ஸ்டாச்சுன்னு சொல்கிறார். சொல்லி யார் இப்போ சாமியை பார்க்க வந்தாலும் முதல்ல இந்த சிலையை நமஸ்காரம் பண்ணிட்டு வலம் வந்து அதுக்கப்புறம் தான் சாமியை போய் நமஸ்காரம் பண்ண வரலாம். யாராவது நேரடியாக வந்தாங்கன்னா சாமி வந்து அனுமதிக்கிறதே கிடையாது. சிலையை வலம் வந்ததுக்கப்புறம் தான் உள்ள சாமியை பார்க்க போகலாம். ஒரு நாள் சாமி ரொம்ப சிக்கானதுக்கப்புறம் உள்ளே இருக்கார். உள்ளே வந்து ரூமில் இருக்கார். அங்கேருந்து ஹாலை பார்க்க முடியாது, சிலை இருக்கிற இடத்த பார்க்க முடியாது. உள்ளே ரொம்ப சிக்காக இருக்கார். அப்புறம் அவர் அட்டன் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு பையன் வந்து பக்கத்தில் நிற்கிறான். அந்த பையன்கிட்ட வந்து, தம்பி உள்ளே வந்து யாரோ இந்த பிச்சைக்கார சிலையை வந்து பாதத்தை அமைக்க விட்டுட்டு இருக்காங்க, அது யாருன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அது ராத்திரி 8 மணி. அப்போ அந்த சமயத்தில் எல்லா கேட்டையும் மூடிடுவாங்க, உள்ளே யாருமே இருக்க முடியாது. இந்த பையனுக்கு ஒரே ஆச்சரியம், அப்படி யார் உள்ளே போக முடியும், யாரும் போயிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர்றான். அது வந்து ஒரு ரூம்லேருந்து கடந்து இன்னொரு ரூமுக்கு வந்து அங்கிருந்து ஒரு வாசல் வழியாக வெளியே வந்தால் உள்ள ஹால் தெரியாத அளவுக்கு பெரிய சுவர் ஒன்று கட்டியிருக்கும். அது குறுக்கு வாசல் வழியாக வெளியே வந்து பார்த்து ஸ்டாச்சு பக்கத்தில் போய் நின்று பார்த்தா அங்கே ஒரு பழைய டிவோட்டி, ஒரு லேடி, சாமி நேரடியாக பார்க்க முடியாததுனால சாமியுடைய பாதத்தை மசாஜ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா. கண்ணீர் மல்க உட்காந்துட்டு இருக்காப்புல அந்த டிவோட்டி. இதை பார்த்துட்டு ஒரே ஆச்சரியம் அவனுக்கு, எப்படி சாமிக்கு அங்கிருந்து தெரியும், சாமி சிக்காவில் இருக்காங்க, எப்படி சாமிக்கு வந்து தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு நேராக ஓடி போய் சொல்கிறான், சாமி அந்த டிவோட்டி தான் அங்கே உட்காந்துருக்காங்க, அவங்க தான் மசாஜ் பண்ணிட்டு இருக்காங்க உங்கள் காலை அப்படின்னு. ஒன்று ஓஹோ அப்படின்னு சொல்கிறாரு. இதுலேருந்து நல்லா தெரியுது, சாமி தான் அந்த சிலை, சிலை தான் சாமி. சாமியுடைய பரிபூர்ண அருள்னால தான் அந்த சிலை இருக்குது. இன்றைக்கி சாமியினுடைய வெரி பிரசன்ஸை அந்த சிலைகிட்ட நீங்கள் பார்க்கலாம்.